ஹலோ கைஸ் வெல்கம் டு இனியா கலை அகாடமி ஸோ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா அழகு ஏழில் இலக்கியம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும்ங்கிற டாபிக் இருக்குது இதில் பதினஞ்சு கேள்விகள் கேட்குறாங்க இதில் திருக்குறள் தொடர்பான செய்திகள் பார்த்துருக்கோம் அப்புறம் கல்விங்கிற அதிகாரம் பார்த்துருக்கோம் இப்போ வாங்க அன்புடைமைங்கிற அதிகாரம் பார்ப்போம் நீங்கள் கல்வி பார்க்காதவங்க போய் நம்ம சேனலில் பாருங்கள் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க அப்போ தான் ரொட்டினாக நம்ம வீடியோ வரும் வாங்க இப்போ அன்புடைமை அதிகாரத்தை பார்ப்போம் திருக்குறள் அன்புடைமை அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் பொருள் அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை அன்பு துன்பத்தை பார்த்ததுமே நம் அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும் வள்ளுவர் என்ன சொல்கிறார்னா அன்பை வந்து அடைத்து வைக்க முடியாது அதுக்கு தாழ்பால் இல்லைங்கிறாரு நமக்கு பிடிச்சவங்களையோ நம்ம ஃப்ரெண்டோ அவங்க துன்பத்தில் இருக்கும்போதோ இல்லை அவங்க உடல்நிலை பாதிக்கப்பட்டு கஷ்டப்படும் போதோ நம்ம அவங்கள பார்க்குறப்ப நம்மளோட அன்பானது கண்ணீராக வெளிப்பட்டும் நிற்கும் சொல்கிறார் இதான் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் சொல்லும் பொருளும் பாருங்கள் ஆர்வலர் அன்புடையவர் கண்ணீர் துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர் பூசல் தரும் வெளிப்பட்டு நிற்கும் இப்போ ரெண்டாவது குரல் பாருங்க அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு இந்த குரலை ஒரு தரைக்கு ரெண்டு தரை மேலே படிச்சிங்கனாவே உங்களுக்கு வந்து மீனிங் புரியும் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்பிலார்னா யார் அன்பு இல்லாதவர் எல்லாம் தமக்குரியர் அவங்க கிட்ட இருக்க எல்லா பொருளுமே இது எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க அன்பு இல்லாதவங்க என்ன சொல்லுவாங்கன்னா அவங்க வச்சுருக்க பொருள் எல்லாம் எனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படிம்பாங்க ஆனால் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு அன்புடையார் எண்பும்னா எலும்பும் அவங்கக்கிட்ட இருக்கிற செல்வங்கள் மட்டுமல்ல அவங்கள்ட்ட இருக்க உடல் பொருள் ஆவி அனைத்துமே பிறருக்கு சொந்தம் பிறருக்கு தேவை அப்படின்னா உதவி உடனே உதவி பண்ணிடுவாங்க அப்படிங்கிறாரு வள்ளுவர் அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் தமக்கு மட்டும் உரியது என்று எண்ணுவர் அன்பு உடையவரோ தம் உடல் பொருள் ஆவி அனைத்தும் பிறருக்கென எண்ணிடுவர் சொல்லும் பொருளும் பாருங்க என்பு எலும்பு இங்கு உடல் பொருள் ஆவியை குறிக்கிறது மூணாவது குரல் பாருங்க அன்போடு இயந்த வழக்கென்ப ஆறுயிருக்கு என்போடு இயைந்த தொடர்பு அன்போடு இயந்த வழக்கென்ப ஆறுக்கு என்போடு இயந்த தொடர்பு பொருள் உடம்போடு உயிர் இணைந்து இருப்பது போல வாழ்க்கை வேறு நெறியோடு அன்பு இணைந்து இருக்கிறது உடம்பும் உயிரும் இணைந்து எப்படி ஒன்றாக இருக்கிறதோ உடம்பையும் உயிரையும் பிரித்தா அது வந்து ஒரு இது கிடையாது இல்லை பொருள் இல்லை உடம்பு உயிரும் இருந்தால் உயிர் இல்லாதவன் ஜனம் அப்படிங்கிற மாதிரி இருக்குதில்ல அது போல் நம்ம வாழ்க்கை நெறியில் பார்த்தோம்னா அன்புங்கிறது இணைந்தே இருக்கிறது நம்ம வாழ்க்கையில் இருந்தால் அன்பை பிரிச்சுட்டா நம்ம வாழ்கிறதுக்கு அர்த்தமே இல்லைன்னு சொல்கிறாரு வள்ளுவர் பொருள் பாருங்கள் சொல்லும் பொருளும் வழக்கு வாழ்க்கை நெறி ஆறு உயிர் அருமையான உயிர் என்பு எலும்பு இப்போ பாருங்கள் நாலாவது குரலை பார்க்கலாம் அன்பினும் ஆர்வம் உடைமை அது ஏனும் நண்பெனும் சிறப்பு அன்பு இனும் ஆர்வம் உடைமை அது ஏனும் நண்பெனும் சிறப்பு அன்பு விருப்பத்தை தரும் விருப்பம் அனைவரிடமும் நட்பு கொள்ளும் பெரும் சிறப்பை தரும் அன்புங்கிறது விருப்பத்தை தரும் இப்போ விருப்பம் இருந்தால் தான் அனைவரிடமும் நட்பு கொள்ளும் பெரும் சிறப்பு தருங்கிறாரு விருப்பம் தான் அனைவரிடமும் நட்பு கொள்ளும் பெரும் சிறப்பை தரும் சொல்கிறாரு ஈனும் தரும் ஆர்வம் விருப்பம் வெறுப்பை நீக்கி விருப்பத்தை உண்டாக்கும் என்பது பொருள் இப்போ வாங்க அஞ்சாவது குரலை பார்க்கலாம் அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு பொருள் அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் உலகத்தில் மகிழ்ச்சி உடையவர் ஆவார் அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறி நம்ம வாழ்க்கை நெறியில அன்பு இருந்ததுன்னா உலகத்தில் வந்து மகிழ்ச்சி உடையவங்க நம்மளை போல சிறந்தவங்க இல்லைன்னு சொல்கிறாரு வள்ளுவர் அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப பையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு பையகம் உலகம் என்ப என்பார்கள் அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அகுதே துணை அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அகுதே துணை நீங்கள் குரல் விரைவிக்கு மேலே ரெண்டு தடவை படிச்சிங்கன்னாவே உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு மீனிங் புரிய ஆரம்பிக்கும் அன்பு வந்து அறத்தை மட்டும் சார்ந்தது என்று கூறுவோர் அறியாதவர் அன்பு வந்து அறத்தை மட்டும் சார்ந்தது என்று கூறுவோர் அறியாதவர் வீரத்திற்கும் அன்பே துணை மரம் வீரம் கருணை வீரம் இரண்டுக்குமே அன்பு தான் அடிப்படை என்பது பொருள் அன்புங்கிறது வந்து நம்ம கருணைக்கு மட்டும் சார்ந்தது இல்லை வீரத்துக்கும் அன்பு தான் சார்ந்ததுங்கிறாரு வள்ளுவர் வாங்க ஏழாவது குரலை பார்க்கலாம் எண்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம் எண்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம் பொருள் எலும்பில்லாத உயிர்களை வெயில் வருத்தி அழிப்பது போல அன்பில்லாத உயிர்களை அறம் வருத்தி அளிக்கும் எலும்பில்லாத உயிர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த புழு பூச்சி இதெல்லாம் வந்து வெயிலில் ரொம்ப தாங்க முடியாமல் அழிஞ்சிரும் அதுபோல் மனிதர்களோட வாழ்க்கையில் அன்பு இல்லைன்னா அறம் வந்து வருத்தி அளிக்கும் அன்பில்லாத உயிர்களை அறம் வருத்தி அளிக்குங்கிறாங்க வள்ளுவர் எலும்பில்லாத உயிர்களை வெயில் எப்படி வந்து அழிச்சிருமோ அது மனிதர்களின் வாழ்க்கை அன்பில்லைன்னா அந்த அறம் தர்மம் அதே வந்து அழிச்சிருங்கிறார் வள்ளுவர் என்பிலது எலும்பில்லாதது புழு அன்பிலது அன்பில்லாத உயிர்கள் வாங்க பேட்டாது குரலை பார்க்கலாம் அன்பகத்தில் இல்லா உயிர் வாழ்க்கை வன் பார்க்கண் வற்றல் மரம் தளிிர்த்தற்று அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வண்பார்கண் வற்றல் மரம் தளிர்த்தற்று பொருள் பாருங்க பாலை நிலத்தில் உள்ள வாடி போன மரம் தளிர்க்காது பாலைவனத்தில் உள்ள வாடி போன மரம் தளிர்க்காது ஏன்னா பாலைவனத்துலங்கிறது தண்ணி வசதியே கிடையாது அங்கே மழையும் பெய்யாது அதனால அங்கே உள்ள மரம் வாடி போச்சுன்னா தளிர்க்காது அது நெஞ்சில் அன்பு இல்லாத மனிதர் வாழ்க்கை தளிர்க்காது பாலைவனத்தில் உள்ள மரம் எப்படி வாடிப்போச்சுன்னா தளிர்க்காதோ அது போல நெஞ்சில் அன்பில்லாத மனிதர் வாழ்க்கையும் தளிர்க்காதுன்னு வள்ளுவர் சொல்றாரு இப்போ சொல்லும் பொருளும் பார்க்கலாம் வாங்க அன்பு பிளஸ் அகத்து பிளஸ் இல்லா அன்பு உள்ளத்தில் இல்லாத பண்பார் கண் இதை பிரிச்சா பண்பால் பிளஸ் கண் பாலை நிலத்தில் தளிர்த்தற்று தளித்தது போல வற்றல் மரம் வாடிய மரம் அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வண்பார்கண் வற்றல் மரம் தளித்தற்று பாலைவனத்தில் உள்ள மரம் வந்து எப்படி வாடி போச்சுன்னா தளிர்க்காதோ திரும்ப வந்து செழியிருக்காதோ அது போல நெஞ்சில் அன்பு இல்லாத மனிதர் வாழ்க்கை வந்து செழிக்காதுன்னு வள்ளுவர் சொல்றாரு இப்போ வாங்க ஒன்பதாவது குரலை பார்க்கலாம் புறத்துருப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பில் அவர்க்கு நெஞ்சில் அன்பு இல்லாதவருக்கு கைகால்கள் போன்ற உடல் உறுப்புகளால் என்ன பயன் நெஞ்சில் அன்பு இல்லாதவங்களுக்கு மனசில் அன்புங்கிற ஒரு இது கை கைகாலு நிறைய வசதிகள் சொத்துகள் இருந்து எந்த பயனும் இல்லைங்கிறாரு வள்ளுவர் புறத்துருப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவருக்கு புறத்துறுப்புனா உடல் உறுப்புகள் எவன் செய்யும்னா என்ன பயன் அகத்துறுப்பு மனத்தின் உறுப்பு அன்பு போவாங்க பத்தாவது குரலை பார்க்கலாம் அன்பின் வலியது உயிர்நிலை அகுதில்லாருக்கு என்பதோல் போர்த்த உடம்பு அன்பின் வலியது உயிர்நிலை அகுதில்லாருக்கு என்பதோல் போர்த்த உடம்பு பொருள் அன்பு செய்வதுதான் உடம்பில் உயிர் இருப்பதற்கு அடையாளம் அன்பில்லாதவர் உடம்பு வெறும் தோளால் மூடப்பட்ட எலும்புதான் அங்கு உயிர் இல்லை வள்ளுவர் என்ன சொல்கிறாருனா ஒரு மனிதன்னாவே அண்ணா மற்ற உயிர்கள் மேலே அன்பு செலுத்துகிறவங்களாக இருக்கணும்னு சொல்கிறாரு அப்படி அன்பு இல்லைன்னா உடம்புங்கிறது அன்பில்லாத ஒரு மனிதனோட உடம்புங்கிறது வெறும் தோளால் மூடப்பட்ட எலும்பு தாங்கிறாரு அங்கே இருக்கிறதுக்கான அர்த்தமே இல்லைன்னு சொல்கிறாரு இப்போ நம்ம திருக்குறளில் அன்புடைமையில் உள்ள பத்து குரலும் பார்த்தோம் ஏற்கனவே வந்து நம்பிங்கிற அதிகாரம் பார்த்துருக்கோம் அப்புறம் திருக்குறள் தொடர்பான செய்திகள் பார்த்துருக்கோம் பார்க்காதவங்க நீங்கள் போய் பாருங்கள் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க இந்த அன்புடைமையை பற்றி திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா வாழ்க்கைக்கு வந்து அன்பு கருணை இதெல்லாம் ரொம்ப முக்கியங்கிறாரு நம்ம வள்ளல்லார் சொன்ன மாதிரி வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் நான் வாடினேன் வள்ளல்லார் சொன்ன மாதிரி திருவள்ளுவரும் நம்ம மனித வாழ்க்கைக்கு அன்பு தான் முக்கியங்கிறாரு இந்த வீடியோ ஒரு தடவைக்கு மேலே ரெண்டு தர பாருங்கள் நம்ம வந்து இதை வந்து மனப்பாடம் பண்ண முடியாது ஒரு தடவைக்கு மேலே ரெண்டு தர பாருங்கள் புரிஞ்சுக்கிட்டு நம்ம இதை படித்தோம்னாவே கேட்டோம்னாவே ஓரளவுக்கு நம்மளுக்கு மெமரி ஆயிரும் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ ரொட்டீனாக வரும் கல்விங்கிற அதிகாரம் போட்டிருக்கோம் பார்க்காதவங்க போய் பாருங்கள் ஓகே தேங்க்யூ காய்ஸ் தேங்க் யூ ஃபார் வாட்சிங் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ ரொட்டீனாக வரும் நாளைக்கு இன்னொரு அதிகாரம் பார்க்கலாம் தேங்க்யூ டு ஆல்